ஒவ்வொரு சமூகத்திற்கும் சில பண்டிகைகள் இருக்கிறது.
Welcome Tamil.
அதை அவர்கள் கொண்டாடுகிறார்கள். இந்த கொண்டாட்டத்தை பற்றி நாம் எந்த குறையும் சொல்லவில்லை. ஒவ்வொரு சமூகமும் அவர்களது பண்டிகைகளை அவர்கள் கொண்டாடட்டும், அந்த நாளிலே அவர்கள் மகிழ்ந்திருக்கட்டும், வரவேற்புக்குரிய விஷயமாக இருக்கிறது. அதே சமயத்தில் பண்டிகையை கொண்டாடக்கூடியவர்கள் அந்த கொண்டாடப்படக்கூடிய பண்டிகைகள் தங்களுடைய ஆரோக்கியத்தை காப்பதாக இருக்க வேண்டும், தங்கள் வாழும் நிலங்களை காப்பதாக இருக்க வேண்டும், தங்கள் சுவாசிக்கும் காற்றை காப்பதாக இருக்க வேண்டும், தாங்கள் பயன்படுத்தும் தண்ணீரை காப்பதாக இருக்க வேண்டும் என்பதில் கவனம் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த பண்டிகைகளில் ஒரு நாளோடு நம்ம கொண்டாடி முடித்து விடுவோம். நாம் வாழ்வதற்கு தண்ணீரும் காற்றும், அது மாதிரி சுத்த நிலம் மாசுபடாமல் இருப்பதும் காற்று மாசுபடாமல் இருப்பதும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அதே சமயத்தில் தற்போது கொண்டாடி முடிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தீபாவளி பண்டிகையை பற்றி வரக்கூடிய குறிப்புகள் நம்மை அச்சமடைய செய்கின்றன. ஆம், இந்த நாளிலே வெடிக்கப்பட்ட வெடிகள் நாடு முழுவதும் பல கோடிக்கணக்கில் கடந்த வருஷத்தை விட 20% வெடிகளுடைய விற்பனை அதிகரித்திருக்கிறது. அது அதிகரிக்கட்டும். சென்னையில் மட்டும் 60 டன் பட்டாசு கழிவுகள் அகற்றப்பட்டிருக்கிறது. அப்போ சென்னை என்ற ஒரு நகரத்தில் மட்டும் 60 டன்னு பட்டாசு கழிவு அகற்றப்பட்டிருக்கிறது என்றால் மொத்த தமிழ்நாட்டிலையும் எவ்வளவு இருக்கும், மொத்த இந்தியாவிலையும் எவ்வளவு இருக்கும் என்பதை நீங்கள் ஊகித்துக் கொள்ளுங்கள். இப்படி அகற்ற இந்த பட்டாசுகளின் மூலமாக காசை கரியாக்குவது என்று சொல்லுவோம் இல்லையா? அப்ப காசை ஒரு பக்கம் கரியாக்கி இருக்கிறார்கள். எந்த பயனும் இல்லாம மகிழ்ச்சி என்ற பெயரில் அடுத்தவர்களுக்கு தொல்லை தரக்கூடிய ஒரு வேலையை செய்து அதன் மூலமாக காற்று மண்டலத்தை மாசுபடுத்தி இருக்கிறார்கள். இதனால டெல்லி மட்டுமில்லாமல் சென்னையின் பல நகரங்களிலும் கூட காற்று மாசடைந்து அதனுடைய இது நல்ல குறிப்பிட்ட தரத்தை தாண்டி அதனுடைய அந்த குவாலிட்டி கெட்ட ஒரு குவாலிட்டியாக மாறிவிட்டதாக விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். அந்த நாட்களிலே மழையும் பெய்து கொண்டிருந்ததுனால. அது மாதிரி இது ஒரு விஷயம் என்றால் நம்முடைய ஆரோக்கியம் நமக்கு முக்கியமா இல்லையா? நம்ம நலமா பண்டிகைகளுங்கிறது சந்தோஷமான நாள், கொண்டாட்டத்துக்குரிய நாள். அந்த நாளில் நம்ம விபத்துக்களில் சிக்கிக்கொள்வதோ நம்மை நாமே அபாயத்துக்குள் படுத்திக் கொள்வதோ நல்ல விஷயமா என்றால் நிச்சயமாக இல்லை. இந்த வெடி வெடிப்புகளின் மூலமாக கிட்டத்தட்ட 904 பேர் தமிழகத்தில் மட்டும் காயமடைந்திருக்கிறார்கள். இது பதிவு செய்யப்பட்ட குறிப்பு, அப்படிதானே? அப்போ 904 பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருந்தால் இதை விட ஒரு மடங்கு அதிகமாகத்தான் இருக்கும் உண்மையான நிகழ்வு என்பது. அது மாதிரி தமிழ்நாட்டிலேயே எவ்வளவுனாக்கா இந்தியாவில் எவ்வளவு பேர் காயப்பட்டிருப்பாங்கங்கிறத யோசிக்கணும். அது மாதிரி அந்த தீபாவளி தினத்தில் 790 கோடி ரூபாவிற்கு மது விற்பனையாக இருக்கிறது தமிழ்நாட்டில். இது ஒரு சரித்திர சாதனைன்னு செய்கிறாங்க, சொல்கிறாங்க. இப்போ இதுவரையிலும் இல்லாத அளவிற்கு கிட்டத்தட்ட 790 கோடி, 1000 கோடி தொடக்கூடிய அளவிற்கு 790 கோடி ரூபாவுக்கு சாராயம் விற்கப்பட்டிருக்கிறதுனாக்கா அந்த சாராயத்தை எல்லாம் என்ன செய்கிறாங்க, வந்து மக்கள் வாங்கி குடித்து மகிழ்ந்திருக்கிறார்கள் என்ற அர்த்தம். இப்போ இது பொருளாதாரத்தை நாசப்படுத்தக்கூடிய செயல் மட்டுமில்லை, ஆரோக்கியத்தை நாசப்படுத்தக்கூடிய செயலாக இருக்கிறது. தமிழகத்தில் மட்டும் 790 கோடி ரூபாவுக்கு மதுக்கள் விற்பனையாயிருக்கிறது என்றால் இந்தியா முழுவதும் என்ன அளவுக்கு வித்திருக்கும் என்பதை நீங்கள் யோசிக்க வேண்டும். ஆக பண்டிகைகளை கொண்டாடுவதில் தப்பில்லை. ஆனால் அந்த கொண்டாட்டங்கள் நம்மை காப்பதாக, நம்முடைய ஆரோக்கியத்தை பாதுகாப்பதாக, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த இது நிலத்தையும் நீரையும் அது மாதிரி இது காற்றையும் பாதுகாப்பதாக இருக்க வேண்டும். இனி வரக்கூடிய காலங்களிலாவது இந்த விஷயத்தில் மக்கள் கவனம் செலுத்த வேண்டும்.